மார்த்தாண்டம் அருகே ஞாறாம்விளையில் அரசு வேலை வாங்கி தருவதாக ரூபாய் 7 லட்சம் மோசடி செய்த பெண். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஞாறாம்விளை கோயிக்காவிளை பகுதியைச் சேர்ந்தவர் டென்னிசார். இவரது மனைவி ஜமீலா ரோஸ், வயது 50. இவரது மகள் ஜெசிகாவுக்கு அரசின் பொதுப்பணித்துறையில் வேலை வாங்கித் தருவதாக ஆரல்வாய்மொழி சுப்பிரமணியபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரேமா, வயது 62, மற்றும் நெட்டாங்கோடு பகுதியைச் சேர்ந்த தர்மராஜ் ஆகியோர் ஜமீலா ரோஸிடம் தெரிவித்துள்ளனர். இதற்காக அவர்கள் ஜமீலா ரோஸிடம் 3 தவணைகளில் ரூபாய் 7 லட்சம் வங்கி காசோலை மூலம் பெற்றுள்ளனர். ஆனால் அவர்கள் வேலை வாங்கிக் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளனர். தொடர்ந்து இதுகுறித்து ஜமீலா ரோஸ் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் பிரேமா மற்றும் தர்மராஜ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.